அன்புடையோருக்கு வணக்கம். அருள்மிகு nagaparasakthi amman திருசன்னிதானத்திலிருந்து இந்த பதிவு. என்ன காரணத்துக்காக இந்த பதிவு நான் போடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய அமாவாசை மிக முக்கியமான அமாவாசை. அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமியுடைய திரு ஆலயத்திலே காலையில் சிறப்பு பூஜைகள் எல்லாம் நடந்து அதற்கு பிறகு ம மத்தியானம் அன்னதானம் செய்து சாயந்தரம் நாலு மணி அளவிலே அதர்வன மகா பிரத்யங்கரா தேவி அம்மனுக்கு சிறப்பு ஹோமங்கள் வளர்க்கப்பட்டு அதெல்லாம் முடிந்ததற்கு அப்புறம் அம்மனுக்கு வேண்டி அன்னக்காவடியும் நடத்தப்பட்டு அதற்கு பிறகு அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமி சுரண கருப்பண்ண சுவாமியாக உருமாறி ஐயாவுடைய திருக்கரங்களாலே பிடிக்காணிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வைபோகம் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு நடக்கக்கூடியது. சித்திரை மாதம் அமாவாசை அன்னைக்கு நடைபெறவுள்ளது. அனைத்து பக்தர் கோடிகளும் அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களும் இறை அடியார்களும் பக்திமான்களும் தெய்வத்தை வழிபாடு செய்பவர்களும் கருப்பண்ண சுவாமி உபவாசர்களும் இதர பரிவார தெய்வ பக்தர்களும் பொதுமக்களும் அனைத்து சுவாபாதீன பக்தர்களும் எல்லா தெய்வங்களையும் வழிபடக்கூடிய பக்தர்களும் கண்டிப்பாக வந்து கலந்து கொண்டு நல்லருள் பெற வேண்டும். இந்த கருப்பண்ண சுவாமி பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆயிரக்கணக்கான விஷயங்கள் எல்லாமே சொல்லிகிட்டே போகலாம். ஆயிரக்கணக்கான வருடங்களாக நம்மளுடைய தலைமுறை தாண்டின ஒரு தெய்வமாக அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமி விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோவில் இந்த திருக்கோவில். இந்த திருக்கோவிலுடைய வரலாறே மிக சக்தி வாய்ந்த நாகபராசக்தி அம்மனுக்கு காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய அந்த கருப்பண்ண சுவாமிகள். இங்கு இருபத்தி ஓரு கருப்பண்ண சுவாமிகள் உண்டு. ஒரு கருப்பசுவாமி, இருபது கருப்பசுவாமி, இருபத்தி ஓரு கருப்பண்ண சுவாமிகள். இவங்க வந்து பரிவார தெய்வங்கள். அதை இல்லாமல் பனமரத்தடி கருப்பண்ண சுவாமி, கோட்டை கருப்பண்ண சுவாமி, பெரிய கருப்பண்ண சுவாமி, பாதாள கருப்பண்ண சுவாமி, இந்த மாதிரியான தெய்வங்கள் அனைத்து பேருமே இந்த திருவுட்டியானி கோவிலிலே குடிகொண்டு இருக்கிறார்கள். இந்த தெய்வங்கள் வேண்டுவோர்களுக்கெல்லாம் வேண்டு வரத்தை அள்ளி வழங்கக்கூடிய தெய்வங்கள். மனதில் இருக்கக்கூடிய துன்பமாக இருக்கட்டும், இல்லை மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களாக இருக்கட்டும், இல்லை யாராவது உங்களுக்கு வைக்கக்கூடிய செய்வனை மந்திரங்களாக இருக்கட்டும், இல்லை தந்திர தாந்திரிகங்களாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமியை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் தேடி போய் கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையை மட்டும்தான் இறைவன் மீது நம்ம வைக்க முடியும். நம்ம நம்பிக்கையை வச்சுட்டோம்னா அந்த நம்பிக்கையுடைய பலன் என்ன செய்யும் அப்படின்னா, நம்மளை பல தரப்பான விஷயங்களிலிருந்து காவந்து செய்து நம்மளுடைய சூழ்நிலைகளை மாற்றி இறை அருள் நமக்கு தேடித் தருவதற்கான பெரும் வாய்ப்பை அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமி தர. ஆயிரம் கருப்பண்ண சுவாமிகள் ஆலயம் உண்டு, லட்சக்கணக்கான கோயில்கள் உண்டு. அத்தனை தெய்வங்களுக்கும் அதிபதியாக வித்தியாசமான தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமி. அனைத்து பக்தர்களுடைய இந்த காணொலி பார்க்கக்கூடிய அத்தனை பக்தர்களும் சரி வந்து வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு இந்த கோயிலில் பிடிகாசு வாங்கிட்டு இறையருள் பெற்று நல்லருள் பெற வேண்டும். வாழ்க எல்லாரும் இன்புற வாழ வேண்டும். எங்கும் எதிலும் சர்வசக்தி நாகபராசக்தி அம்மன் திருவுட்டியானி அரசு.